மனுஷன் முகத்தைப் பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தைப் பார்க்கிறார். 1 சாமுவேல் 16:7. மக்கள் எல்லாம் வெளியே என்ன பார்க்கறாங்க தெரியுமா? நம் தோற்றம், நம் ஸ்டேட்டஸ், நம் பியூட்டி, நம் ட்ரெஸ், இதெல்லாம் தான். ஆனா தேவன் பார்ப்பது அதெல்லாம் இல்ல. அவர் பார்த்தது உன் உள்ளம். தாவீது ஒரு சிறிய மேய்ச்சல் பையன். அவருக்கு ராஜா மாதிரி ட்ரெஸ்ஸும் இல்ல. ஆனா தேவன் சொல்லினார், இந்த பையன்தான் என் மனசுக்கு ஏற்பானவன். ஏன் தெரியுமா? அவன் உள்ளம் தூய்மையானது. இன்று உலகம் உன்னை ரிஜெக்ட் பண்ணலாம், நீ யாருக்கும் தேவையில்லைன்னு சொல்லலாம். ஆனா தேவன் சொல்லுவார், நீ என் குழந்தை, நீ என் விருப்பம். உலகம் பாராட்டும் அப்ளாஸ்க்கு ஓடாதீங்க, அதெல்லாம் டெம்பரரி. ஒரே ஒரு பாராட்டு மட்டும் நமக்கு முக்கியம், தேவனின் பாராட்டு. அவருக்கு உன் bank balance, beauty, family background முக்கியமல்ல. அவருக்கு உன் உள்ளம்தான் முக்கியம். நம்ம எல்லாரும் சொல்லலாம், கர்த்தாவே, என் உள்ளத்தை தூய்மையாக்கவும், உமக்கு ஏற்பாக மாற்றவும். நீ யாரும் இல்லைன்னு நினைக்காத. கர்த்தர் கூடவே இருக்க வேண்டும்னா உன் உள்ளம் தூய்மையாக இருக்கணும். நாம் சொல்லணும், கர்த்தாவே, என் உள்ளத்தை பரிசுத்தமாய் மாற்றுங்கள். உள்ளம் தூய்மையாக இருந்தால் தேவன் நம்மை உயர்த்துவார்.